அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 833 பெருக்கல் 687 கால்குலேட் பண்ணோம்னா 572 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்னைக்கான வின்னிங் நம்பர் 209. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 627 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 479 0 28. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 479 நோட் பண்ணிக்கிறோம். 479. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 795. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 795 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 498 465. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 498 நோட் பண்ணிக்கிறோம். 498. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 834. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 834 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 522 918. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 522 நோட் பண்ணிக்கிறோம். 522. அடுத்து பார்த்தோம்னா 330 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 206 910. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 206 நோட் பண்ணிக்கிறோம். 206. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 702. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 702 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 627 அதை கால்குலேட் பண்ணோம்னா 440 154. இதில் முதல் கிரம நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 710. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 710 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 445 170. இதில் முதல் கிரம நம்பர் 445 நோட் பண்ணிக்கிறோம். 445. அடுத்து பார்த்தோம்னா 237 பெருக்கல் 627 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 627 அதை கால்குலேட் பண்ணோம்னா 148 599. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 148 நோட் பண்ணிக்கிறோம். 148. அடுத்து பார்த்தோம்னா 765 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 627 அதை கால்குலேட் பண்ணோம்னா 479 655. இதில் முதல் இருக்கிற நம்பர் 479 நோட் பண்ணிக்கிறோம்.
479. அடுத்து பார்த்தோம்னா 006 பெருக்கல் 627. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 627. அதை கால்குலேட் பண்ணோம்னா 376 2. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 376 நோட் பண்ணிக்கிறோம். 376. அடுத்து பார்த்தோம்னா 150 பெருக்கல் 627. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 627. இதை கால்குலேட் பண்ணோம்னா 940 50. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 940 நோட் பண்ணிக்கிறோம். 940. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 484. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 484 பெருக்கல் 627. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 627. அதை கால்குலேட் பண்ணோம்னா 303 468. இதில் முதல்ல மூணு நம்பர் 303 நோட் பண்ணிக்கிறோம். 303. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 934. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 934 பெருக்கல் 627. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 934 பெருக்கல் 627. அதை கால்குலேட் பண்ணோம்னா 585 618. இதில் முதல்ல நம்பர் 585 நோட் பண்ணிக்கிறோம். 585. அடுத்து பார்த்தோம்னா 177 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 110 979. இதில் முதல்ல நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 20. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 0 20 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 125 40. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 159. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 159 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 159 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 996 93. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 996 நோட் பண்ணிக்கிறோம். 996. அடுத்து பார்த்தோம்னா 0 15 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 15 பெருக்கல் 627. இதை கால்குலேட் பண்ணோம்னா 940 5. இதில் முதல்ல நம்பர் 940 நோட் பண்ணிக்கிறோம். 940. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 797. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 797 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 797 பெருக்கல் 627 இதை கால்குலேட் பண்ணோம்னா 499 719. இதில் முதல்ல நம்பர் 499 நோட் பண்ணிக்கிறோம்.
499. அடுத்து பார்த்தோம்னா 683 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 683 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 428 241. இதில் முதல் மூணு நம்பர் 428 நோட் பண்ணிக்கிறோம். 428. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 618. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 618 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 618 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 387 486. இதில் முதல் நம்பர் 387 நோட் பண்ணிக்கிறோம். 387. அடுத்து பார்த்தோம்னா 502 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 502 பெருக்கல் 627 இதை கால்குலேட் பண்ணோம்னா 314 754. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 314 நோட் பண்ணிக்கிறோம். 314. அடுத்து பார்த்தோம்னா 507 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 507 பெருக்கல் 627 கால்குலேட் பண்ணோம்னா 317 889. இதில் முதல்ல நம்பர் 317 நோட் பண்ணிக்கிறோம். 317. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 833. மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வினிங் வந்திருக்கு. 833 பெருக்கல் 627 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 833 பெருக்கல் 627 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 522 291. இதில் முதல்ல மூணு நம்பர் 522 நோட் பண்ணிக்கிறோம். 522. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 209. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 209 பெருக்கல் 627 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 209 பெருக்கல் 627 இதை கால்குலேட் பண்ணோம்னா 131 043. இதில் முதல்ல மூணு நம்பர் 131 நோட் பண்ணிக்கிறோம். 131. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.